எனக்கருள் கை மறவேனே. வித்தக மருப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. பக்கரை விசித்திரமணி பொற்களனை இட்ட நடை பட்சியெனும் முக்ரதுரக முனீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொளியும் பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கதும திக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றியப்பன் இரு தோளும் சைப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன என கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எட்பொறிய வற்று வரை இளநீர்வன் டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ள ரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்காடி சிற்கடலை பட்சணம் எனக் கொளொரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி வெற்பகுடிலச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. திக்கதும திக்கவரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றியப்பன் இரு தோளும் சைப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. செப்பன எனக்கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பன எனக்கருள் கை மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவே உருவாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாயம்மா, இருளை நீக்கிட வருவாயம்மா, மன இருளை நீக்கிட வருவாயம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு சாயி அம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு சாயி அம்மா. வருவாய் வருவாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாயம்மா, இருளை நீக்கிட வருவாயம்மா, மன இருளை நீக்கிட வருவாயம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு சாயி அம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு சாயி அம்மா. வருவாய் வருவாய் வருவாயம்மா.
Very nice.
Very nice.
Bhavani Sharade, Amba Bhavani Sharade, Jagadamba Bhavani Sharade, Sahitya Rasapana Sarasa Ullasini, Kavijanabhushini Kama Vilochani, Amba Bhavani Sharade, Jagadamba Bhavani Sharade, Hamsalolini Sadavani, Phaniganabhushana Rasigana Sevita, Sachidanandini Sadhu Rakshini, Nandini Anandini Sachidanandini, Amba Bhavani Sharade, Jagadamba Bhavani Sharade, Amba Sharade.
Super Siri, super.
Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Govinda,
Bhaktavatsala
Govinda, Bhagavata Priya Govinda, Sri Ramanuja Govinda, Vamana Roopa Govinda, Varahamurthy Govinda, Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda, எழுமலையானே கோவிந்தா, திருக்கஷ்டியூரானே கோவிந்தா, 108 பெருமாளே கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, நந்த கிஷோர கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா.
விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், நாளைக்கு ஒரு லீலை செய்யும் அந்த நந்த கோபாலன். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், அவளை முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்புக்கு இழுப்பான், அவளை முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்புக்கு இழுப்பான். பாடத் தெரியாதென்றால், பாடத் தெரியாதென்றால் அவளை குறுக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இதுதாண்டி முகாரி என்பான். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, மூடிவிட்டால் அவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க ஒண்ணாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க ஒண்ணாது. சும்மா பேச்சுக்கானும், சும்மா பேச்சுக்கானும் திருடன் என்றால் உன் அத்தை பாட்டி அத்தனை பேர் திருடன் என்பான். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், நாளைக்கு ஒரு லீலை செய்யும் அந்த நந்தகோபாலன் விஷமக்கார கண்ணன். நீ வா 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 கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா, சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா, திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா, சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா, கண்ணா நீ வா வா வா. வேற என்னடா?
லாஸ்ட் டைம் கொண்டு வந்தேன்.
வச்சிருக்கேன் நான். நீ அன்னைக்கு அதை எடுக்கும் போதே ஓகே, இந்த இடத்துக்கு அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன் நான்.
சூப்பர், அழகா இருக்கு.
நீங்க என்ன நிறைய வீடா இன்னைக்கு? இல்ல, நானும் ரொம்ப நிறைய பேரை கூப்பிடல. வெறும் உங்க ரெண்டு பேரை, சோனாவை, சோனாவெல்லாமும், சோனாவை எனக்கு 2017ல இருந்து தெரியும்னு நினைக்கிறேன்ல.
ஆமா, 2017 நான் வந்த புதுசுல இருந்து.
அந்த புதுசுல இருந்து தெரியும்.
என்ன அப்பப்போ பார்ப்போம் நான்.
எப்பயாவது தான்.
திருவே உருவாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாயம்மா, இருளை நீக்கிட வருவாயம்மா, மன இருளை நீக்கிட வருவாயம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு சாயி அம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு சாயி அம்மா. வருவாய் வருவாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாயம்மா, இருளை நீக்கிட வருவாயம்மா, மன இருளை நீக்கிட வருவாயம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு சாயி அம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு சாயி அம்மா. வருவாய் வருவாய் வருவாயம்மா.
Very nice, very nice. Bhavani Sharade, Amba Bhavani Sharade, Jagadamba Bhavani Sharade. Sahitya Rasapana Sarasa Ullasini, Kavijanabhushini Kama Vilochani, Amba Bhavani Sharade, Jagadamba Bhavani Sharade. Hamsalolini Sadavani, Phaniganabhushana Rasigana Sevita, Sachidanandini Sadhu Rakshini, Nandini Anandini Sachidanandini, Amba Bhavani Sharade, Jagadamba Bhavani Sharade, Amba Sharade.
Super Siri.
நீ வா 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 கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. கண்ணா நீ வா வா வா.
सुरासुरवन्दितलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। कनकमहामणिभूषितलिङ्गं फणिपतिवेशितं शोभितलिङ्गं दक्षसुयज्ञविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। कुङ्कुमचन्दनलेपितलिङ्गं पङ्कजहारसुशोभितलिङ्गं सञ्चितपापविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। देवगणार्चितसेवितलिङ्गं भावय भक्तिभिरेव च लिङ्गं दिनकरकोटिप्रभाकरलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। अष्टदलोपरिवेष्टितलिङ्गं सर्वसमुद्भवकारणलिङ्गम् अष्टदरीरविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। लिङ्गाष्टकमिदं पुण्यं यः पठेत् शिवसन्निधौ शिवलोकमवाप्नोति शिवनेशः मोदते।
நீ வா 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 கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. கண்ணா நீ வா வா வா.
सुरासुरवन्दितलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। कनकमहामणिभूषितलिङ्गं फणिपतिवेष्टितशोभितलिङ्गं दक्षसुयज्ञविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। कुङ्कुमचन्दनसुरासुरवन्दितलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। कनकमहामणिभूषितलिङ्गं फणिपतिवेष्टितशोभितलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। कुङ्कुमचन्दनलेपितलिङ्गं पङ्कजहारसुशोभितलिङ्गं सञ्चितपापविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। देवगणार्चितसेवितलिङ्गं भावय भक्तिभिरेव च लिङ्गं दिनकरकोटिप्रभाकरलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। अष्टदलोपरिवेष्टितलिङ्गं सर्वसमुद्भवकारणलिङ्गम् अष्टदरीरविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। लिङ्गाष्टकमिदं पुण्यं यः पठेत् शिवसन्निधौ शिवलोकमवाप्नोति शिवनेशः मोदते।
நீ வா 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 கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. கண்ணா நீ வா வா வா.
सुरासुरवन्दितलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। कनकमहामणिभूषितलिङ्गं फणिपतिवेष्टितशोभितलिङ्गं दक्षसुयज्ञविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। कुङ्कुमचन्दन।